கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை கிரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் திருநாள் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி ஷஷ்டி திதி தேய்வரிகை துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் அதுலேயுமே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு தையில சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க நிம்மதியை கொடுக்கும் குரு சந்திரன் சேர்க்கை இன்றைய நாள் ஏற்படுகிறது குரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார் சந்திரன் பின்தங்கி இருக்கார் ஒன்று ரெண்டாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி வழிபாடு முருகப்பெருமானுக்கு உகந்த தித்தி மகாலய பட்சத்தில் யார் சஷ்டி தித்தியில் இருந்திருக்கார்களோ முன்னோர்களில் அவர்களுக்கு இன்றைய நாள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் அன்னதானம் செய்வது பசுமாட்டுக்கு அகத்திகீரை கொடுப்பது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் மேஷராசி அது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காரகன்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சுக்கரன் உட்காந்துருக்கார் தையாக அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுத்துட்ருக்கார் ரெண்டாம் இடத்துல குரு சந்திரன் யோகம் நல்லா காசு பணம் வரும் முகம் செழிப்பாக இருக்கும் பார்க்குறக்கே சந்தோஷமாக இருக்கும் ஃபேமிலியில் அன்னியம் பெருகும் நிறைய நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும் எல்லாம் கௌரவமும் கிடைக்கும் பேசிக்கலாம் அன்னபூர்ணீஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாண்டம் வெள்ளைன்றம் ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் தான தர்மங்கள் பிரயாணங்கள் இந்த நாலுமே நடக்கும் சம்டைம்ஸ் நீங்க போகாம அந்த காரியம் நடக்காது அந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு திடீர் பிரயாணங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்பட்டது மிருத்திஞ்சய வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானிறம் பிரவுண் நிறம் மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு வரையஸ்தானத்தில் குரு சந்திரன் சுக்ரனுடைய வீடாக இருக்கிறதுனால நாளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான செலவுகள் பிரயாணங்களுக்காக செலவுகள் சுபகாரியங்களுக்கு வரையங்கள் ஃபேமிலியில் பெண்களுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவீங்க அதுவும் குருவும் சேர்ந்துருக்கனால கண்டிப்பாக ஜுவல்ஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் சில பேருக்கு இருக்குது குழந்தைகளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசி ஆண்டுதம் மஞ்சாண்டம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமான நாள்னு சொல்லலாம் ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு எல்லாத்தையுமே லாபமா கொடுப்பாரு நிறைய பேரு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தினால பணம் வருவது போட்ட முதலீடுகள்னால பரவல்வது நிறைய பேர் போட்ட முதலீடுகள்னால மெயினாக பணம் வர்றது மட்டும் கிடையாது அதை நல்ல விஷயத்துக்கு செலவும் செய்வீங்க ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு செலவும் செய்வீங்க மூத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகள் நிறைய கிஃப்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டர் மஞ்சள் சிம்ம ராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்திரபர்களுக்கு பத்தாம் இடம்ங்கிறது வலுப்பெறுகிறது ஸோ வேலைகள் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தியாகும் இன்றைய நீங்களும் உங்கள் மேனேஜரும் கோல் மேலே கைப்பாட்டு போகிற அளவுக்கு ஒரு இணக்கம் வந்துடும் பல சங்கடங்கள் பல கஷ்டங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும் ரெண்டு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வேலை வாங்கலாமாங்கிற எண்ணம் கூட சில பேருக்கு உருவாகும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாங்கிற மஞ்ச கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணத்துல எப்ப குரு சந்திரன் சேர்ந்திருக்காரோ தெய்வ அனுகிரகம் தெய்வ பலம் கஜலட்சுமியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு ஆனாலும் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்புகள் வந்து நிவர்த்தி பெறுவது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது கவன் மூலியமா நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நடக்கிறது அப்பாவுடைய ஹெல்த் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி பெறுவது இந்த மாதிரி பல சங்கடங்கள் நிவர்த்தியாக கூடிய பொன்னான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானம் ஆரஞ்சி துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் குரு சந்திரன் சேர்ந்திருக்காரு சில விஷயங்கள் வந்து நம்ம தவிர்க்க முடியாது சில செலவுகளை தவிர்க்க முடியாது அதே மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை பற்றியும் திடீர் பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் சரி பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்ச விருச்சிக விற்சக ராசியில் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்தரஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்குது அதனால் கண்டிப்பாக கல்யாணத்துக்குரிய பிராப்தம் நிறைய பேர் திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெயிட் பண்ணுறதீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வர்ணம் கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது நிறைய பேருக்கு மற்றவங்க மூலியமாக இந்த நாள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஃபேமிலியில் நீங்கள் சொன்னிங்கன்னா அந்த மதிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும் மிகவும் யோகமான நாளாக இன்றைய பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மிக்க நாள்னு சொல்லலாம் என்னதான் ஆறாம் இடத்துல குரு சந்திரன் இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கை பொதுவாகவே இருக்கும் நிறைய பேருக்கு வேலை ரீதியான அலைச்சல் வேலை ரீதியான இருக்கக்கூடிய கொடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும் நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் உங்கள் பாஸ் வந்து இருக்கிற குடைச்சல்கள் வருவீங்க நிறைய பேருக்கு லோன் கிளியர் பண்ணுவீங்க வீடு மேலே கட்டுறது வீடை வந்து கொஞ்சம் சரி பண்ணி கட்டுறது இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள் மிருத்துஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் மக்கர ராசியாக அல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் அது பஞ்சமஸ்தானத்தில் பொதுவாக குருவும் சந்திரனும் இணைந்திருக்கும் பொழுது அந்த யோகம் வந்து ரொம்ப நல்ல வேலை செய்யும் குழந்தை பிராப்தம் ஃபேமிலி பாண்டிங் நினைத்த காரியங்கள் கைகூடுவது எல்லாத்தையுமே சித்தி கொடுக்கறது இந்த மாதிரி பல விதங்களில் நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் கொஞ்சம் கோபதாபங்களை குறைச்சிட்டா போகிறோம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும் மனசு ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய அற்புதமானவர் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் கும்ப வருது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது வலிமையாக இருக்கக்கூடிய ஸ்தானம் நாலாம் இடம் பொதுவாக நல்லா இருந்ததுனாவே பிளானிங் நல்லாயிருக்கும் ரெண்டாவது சப்போர்ட்டு யாரோ ஒருத்தர் சப்போர்ட் வந்துட்டு இருக்கோம் இன்றைய நாள் தாயாருடைய சப்போர்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் வீடு மனை வாகனங்கள் உபதேசம் செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது ஸோ எதுக்காக நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கு பொருளாதார ஏற்றம் கொடுக்கும் எல்லாத்துக்குமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் மீன ராசியர் மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி ஆன்மீகத்தில் நாட்டம் தான தர்மங்கள் செய்வதில் நாட்டம் நல்ல விஷயங்களுக்கு பிரயாணங்கள் செய்வது இளைய சகோதரன் சகோதரனுடைய என்ற நாள் பேச்சுவார்த்தைகள் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்குது எல்லாத்தையுமே திறன்பட சமாளித்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கப்படுது நிறைய சந்தோஷங்களை காணக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமாமகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டம் மஞ்சட்டம் சரி இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அதுல முதல் ராசி லக்னம் கன்னி ரெண்டாவது விருச்சிகம் மூன்றாவது மகரம் மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்கு தைரியமா இருங்க பலவிதமான சந்தோஷங்கள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று எல்லாம் சும நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள் என் சுகினோ சுக்கின பவன் சமஸ்தன் மங்களா கொண்டு வந்தது நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க